குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா உங்களுக்கு எல்லோருக்கும் என்ன தெரியும் அனைவருக்கும் மாலை வணக்கம் ஒரு முக்கியமான உணர்ச்சி பூர்வமான ஒரு லைவ் அதாவது மக்கள் வந்து சந்தோஷப்படுகின்ற ஒரு லைவ் தமிழர் என்று சொல்லிக்கொள்ள ஒரு லைவ் என்னென்றால் எங்களுடைய அரசியல் காட்சியை வந்து நான் அறிவிச்சிருக்கேன் அதனுடைய பேர் ச பேர் வந்து நாங்கள் ஃபுல்லாக அப்ராண்டு போட்டிருந்த இந்த மீனிங் வந்து பீப்புள்ஸ் ஆக்ஷன் ஃபோ ஃபண்ட்ன்றது அது சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய தேசிய தலைவர வச்ச பேர் எங்களோட தமிழ் விடுதலை புலிகளோட இயக்கத்தின் பேர் வந்து காலங்காலமாக மாறின மாதிரியே எங்களோட பப்ராம்ட்டு பேரையும் மோடிஃபை பண்ணக்கூடிய தேவையாண்டிருக்கு முக்கியமான விஷயத்துக்கு நேரவாரன் உணர்ச்சிபூர்வமான ஒரு லைவ் லைட் இது இந்த கன்செப்டை மற்ற அரசியல்வாதிகளும் க கொப்பி அடிப்பின மன்கிறோம் ஸோ அதால் வந்தது இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது ச எனது அத ஃபோன் இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது அந்த கோளுக்கு பிறகு நான் முதலே நினைத்த விஷயம் நான் எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் போராள பாதிக்கப்பட்ட எங்களுடைய அக்கா அண்ணா தம்பி சகோதரங்கள் எல்லாரையும் பார்த்து போட்டு தான் என் அரசியல் பயணம் அடுத்த பக்கத்து போகும் உண்டு அப்போ என்ன தமிழன் இல்லைன்னு சொன்னவங்க சரவாயில்ல சங்குக்கு நான் வாக்களிக்கும் வேணுன்னு அது நின் சங்கோட நின்று ஆக்கல் பிள்ளை தான் வாக்களிக்கு நான் சொன்னான் எனிவே தட் இஸ் பாஸ் பாஸ்ட் பி பண் த மேட்ச் அதை பற்றி கதை வித்தியோசனம் இல்லை என்னுடைய அரசியல் கட்சியில் வந்து மிக முக்கியமான பதவியிலையும் அது தவிர கிளிநொச்சியில் இருந்தும் கிளிநொச்சியில் இருந்து இந்த முறை பாலி பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்னோட கேட்க போகிறது என்னோடய ரெண்டு வயசு கூடின அக்கா ஒரு அல்லது மூன்றாவது கண்டெஸ்டன்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னோடய ரெண்டு வயசு கூடின அக்கா அவள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னா உங்களுக்கு விளங்கும் எங்களுடைய முன்னாள் போராளி அவாக்கு வந்து ரெண்டு கண்களும் தெரியாது மற்றது ஒரு கையும் இல்லை எனக்கு அது நான் இதை சிரித்து கொண்டு இந்த லைவை சொல்கிறதுக்குரிய காரணம் நாளைக்கு அழுகிறார் வைத்தியர் நேரலையில் அழுகிறார் என்று தம்பி ஜிஎல் தர்ஷன் வந்து எல்லோரும் பார்க்கணும் பண்ணுறதுக்காண்டி நீங்கள் போடுவீங்க ஸோ நான் அதை போடையில் நான் எப்போவுமே சிரித்த முகத்தோடு தான் இருக்கிறேன் இன்றைக்கு நூற்றி இருபத்தேழாவது நாள் ஸோ அந்த அக்காவைத்தான் மூன்றாவதாக சூஸ் பண்ணியிருக்கிறேன் நான் பேரல் ஒன்று சொல்லிடலாது ஷீ இஸ் அன் உமன் இல்லைன்னு சொல்லுவீங்கன்னா நீங்கள் அந்த எடுவுகேட்டட் எடுவுகேட்டட் சொல்கிறீங்க எஸ் ஷீ இஸ் அன் எடுக்கேட்டட் அ பாஸ் அவுட் ஆஃப் யூனியர் ஆஃப் ஜெஃப்னா ஸ்ரீ ஷீ கான்சி செல்ஃப் அவ வந்து பார்க்கலா அது ஒரு கையில் பட் எங்களுக்காண்டி ஒரு காலத்தில் உயிரும் இல்லை அதுமேல் அதாவது வந்து ஆனரவு மடிபாடு ரெண்டாயிரமாம் ஆண்டு அக்கா எனக்கு சொன்ன விஷயம் மைண்ட்ஸ் கிளியர் பண்ண போய்க்கல கான்டென்ட்டும் போயிட்டது கையும் போயிட்டண்டு மற்ற அரசியல் கட்சியில் கூட இதை கொப்பி அடிக்க பார்க்கலாம் நான் வந்து சிலவர் கேட்டா இவர் என்பிபி என்பிபி என்று சப்போர்ட் பண்ணுறார் அனுரகுமாரிசா நாய்க்கு இவர் தெரியுமா என்று சொல்லி இந்த எல்லா விஷயத்தையும் பதில் பதி சொல்ல தான் என்றாலும் நான் சொல்கிறேன் நான் உங்களை சொல்லியிருக்கேன் தொண்ணூற்றி ஒன்பது விதமானது என்னுடைய அரசியல் பயணம் நான் யார் சார்ந்ததாகவும் இருக்காது என்னுடைய சார்ந்ததாகவே இருக்கும் இளைஞர்களுடைய அரசியல் பயணமாக இருக்கும் என்று சொன்னேன் நான் ஸோ இந்த மூன்றாவது கண்டிஸ கண்டிஸ்டன் வந்து எங்களோட போராளி அவரால் அவர் ரெண்டு கைக கண்களும் தெரியாது ஒரு கை தான் இருக்குது டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஸோ நாங்கள் அவையே பாராளுமன்றம் கூட்டிக் கொண்டு போனால் தான் நான் சொன்ன பெண்கள்டு பிரித்திவம் எப்பவும் நான் உங்களுக்கு சொன்னான் நாங்கள் அவையோட பாராளுமன்றம் போனால் தான் எங்களோட வ நெஞ்சில் இருக்கிற வெளி தெரியும் எங்களுடைய வரலாறு தெரியும் அவ அவர்கள் கதைக்கின்ற போது எங்களுடைய சகோதர மொழி பேசுகிறவர்களுக்கு எங்களுடைய துன்பங்கள் தெரியும் நாங்கள் படந்து வந்த பாதை தெரியும் ஜனாதிபதிக்கு அது வெளிக்கும் என்னோட தன்னுடைய சகோதரத்தையும் கொண்டிருக்காங்க ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு பட்டலாந்து அந்த படுகொலையில் ஸோ ஜனாதிபதிக்கு அது வெளிக்கும் அது தவிர எங்களுடைய அந்த சில பேர் இருக்கிறான் இந்த கோயிலில் சங்கு வைக்கிறதால சங்குக்கு போட்டதாலையும் மற்றது சங்கண்டான எல்லாம் தானே என்று போட்டாக்களும் அப்படி அவைக்கு மற்றது சில பேர் சொல்லியிருக்கணும் எனக்கு கால் பண்ணி சொன்னவன் தம்பி டயரையும் திசகாட்டியையும் பார்க்க எனக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தெரிஞ்சது ராசா அதெல்லாம் நான் டெண்டுக்கும் போடையில் பேர் பார்த்தேன் நாங்கள் வளமையாக பார்க்கிற டெலிஃபோன் தானே அப்போ வளமையாக போட்டு விட மட்டும் டெலிஃபோனுக்கு போட்டால் கிளம்பிக்கணும் அதே மாதிரி கல்குலேட்டர் ஆண்டா மொடர்ன் ஸ்மார்ட் ஃபோனுக்கு போட்டால் நல்லந்தானையில் போட்டு கால்குலேட்டருக்கு போட்டான்னு சொல்லியிருக்கணும் நாங்கள் ஒரு புத்துசாலி சமூகம் மிகவும் புத்திசாலி சமூகம் என்னுடைய ஃபேஸ்புக்கில் வர கொமெண்ட்களை பார்க்கவே உங்களுக்கு தெரியும் தலைமையெட்டுகளும் ஆக்களும் ஓகே நான் நல்ல விஷயத்தை சொல்ல வந்தேன் நான் முதலாவது என்னுடைய அரசியல் கட்சியில் மூன்றாவது கண்டஸ்டன்ட் ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் அக்கா என்னோட ரெண்டு பேச தான் கூட ஸோ நாங்கள் அவா நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் எடுக்கிறதா கண்டஸ்டன்ட் தாராளமாக தாராளமாக இருக்கணும் அதே மாதிரி பார்ப்போம் உங்களுக்காண்டி போராடினாக்களே நீங்கள் பாருமென்றதுக்கு அனுப்புகிறீங்களா உங்களுக்கு போராடினாக்கள்கிற பிள்ளைகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறீங்களா அல்லது வந்து அல்லது கவலையாக இருக்குது லைஃப்பில் அழக்கூடாது ஸோ இப்போ தான் கேட்டு ஒன்றாது நான் அவள் கதைக்கிறத இப்போவே போய் பார்க்கணுன்னு மாதிரி இருந்தது அப்போ சொன்னால் இல்லை இரவு டாக்டர் நீங்கள் வராதுங்கோ வந்த ஆக்கள் வித்தியாசமாக கதப்பினம் என்ன இல்லை நான் யாரும் கேர்ள்ஸ் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வரனாக்கா போய் வந்து பார்க்கணும் நீங்கள் நான் டிசைட் பண்ணிக்கிறேன் யூ லைக் இட் ஓ நாட் ஐ ஹவ் டிசைட் ரெண்டு அப்போ அந்த அக்கா தான் கால் பண்ணி கேட்டுவோம் அங்கே மாதிரி ரெண்டு பேரும் பாடி மட்டுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்போ தான் இப்போ இந்த அர்வின் அர்வின் ஹாகாண்டு சிரிக்கிற சிலதுகளும் வந்து நாங்கள் தமிழர் வந்து பேண்டு பெற்ற பிள்ளைகள் தான் அப்படி தமிழர்கிட்ட பிள்ளையர்கள் தான் அதாவது கஷ்டப்பட்டு பெற்ற பிள்ளைகள்தான் அறிவின் அறிவின் என்ற இப்படியான ஆக்கல்களை தான் அரசியல் செய்கிறோம்ன்றதையும் ஜோதித்து கொள்ளுங்கோ என்ன செய்கிறது நாங்கள் இப்படியான சமூகத்தையும் தான் திருத்தவணுமென்ற ஆசையில் முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறோம் அந்த ஒரு முன்னாள் போராளி ஆம் ஆண்டு வந்து ஆணரவு ஆணரவு அடிவாட்டில் வந்து மைண்ட்ஸ் கிளியர் பண்ணிக்க காணும் போய் அவர் கையும் போனான்னு சொன்னவா அவள் கம்ப்யூட்டர் இல்லாமல் பாதிப்பேன் சொல்லி சொன்னவா அவள் இல்லாமல் இருந்தோம்னு சொன்னவா இந்த மாதிரி பண்ணல ஸோ கேட்க ஒரு மாதிரி இருந்தது நான் சொன்னேன்னாக்கா நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்களே அவள் சொன்னவன் தன்னை அனுப்ப வேண்டாம் தன்னை மாதிரி யாராவது ஆக்களை அனுப்பும் உண்டோம் அப்போ நான் சொன்னேன் இல்லை நான் டிசைட் பண்ணிவிட்டேன் நீங்கள் வாரீங்க ஸோ வி ஆர் கோயிங்கன்னு சொல்லி கிளிநொச்சியில் வந்து இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ரெண்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் நானும் மயிரும் கேட்ப மண்டு அதே நேரம் கிளிநொச்சியில் முதலாவது என்னுடைய கண்டஸ்ட் என்னை வந்து நான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறேன் ஸோ அவத்தான் நாங்கள் என்னுடைய கிளிநொச்சியில் கிண மொத்தமாக கிள் நீங்கள் தேர்தல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவாக விளங்கும் தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும் ஒரு தேர்தல் மாவட்டம் அதே மாதிரி வந்து வென்ன வென்னி மாவட்டத்துக்கு தேர்தல் மாவட்டத்துக்கு வர்றது வந்து மன்னர் அது தவிர பவுனியா கிள் முள்ளத்தீவு ஸோ ஜாழ்ப்பாணத்தில் மூன்றாவது ஆலையும் நான் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன் அப்போ அந்த வயசு கேட்டிங்கன்னு முப்பத்தெட்டு வயசுன்ற திருப்பி என்று இப்படித்தான் என் கதை பின்னா தான் எங்கேடாக்கிற வேலை ஸோ என்ன சவேசன் சொன்னால் எடாப்பா ஆக்சுவனா நான் இருந்து விலத்தி போயிடுவார் நான் வந்து சிங்கள வண்ட கை கூலியெல்லாம் வந்துடுவேன் எல்லாம் சொன்னீர் நான் அப்போவும் சொன்னேன் என்ன புரிஞ்சு விழுறதுக்கு முழு காலஞ்செல்லும் அந்த காலஞ்செல்லும் போய் நான் இருக்கிறேன்னா தெரியாது எனிவே இந்த மூன்றாவது கண்டிஷனை போட்டிருக்கேன் அடுத்தது இன்னொரு விஷயம் உண்டு நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் வேணென்றால் இன்னொரு விஷயம் உண்டு ஒரு லிஸ்ட் உண்டு தாரன் அவையில் வந்து நாங்கள் வந்து இலங்கையை விட்டு போக விடாமல் தடுப்போம் முதலாவது வேலை ஸோ அதுக்குரிய வழக்கு நாளைக்கு போடு அந்த லிஸ்ட்டை சொல்கிறோம் உங்களுக்கு எங்களுடைய முன்னாள் கௌரவ அமைச்சர் சார்ஸ் சாரி அமைச்சர் இல்லை என்ன பேர் ஆளுநர் சார்ஸ் நான் நினைக்கிறேன் ஐ ஃபுல் ஐ வ் நெவர் ஃபார் மீ ஐ மீன் ஷி வர்க் இன் அ வே டு சேஸ் மீ அவுட் ஸோ முன்னாள் மாகாண ஆளுநர் சார்ஸ் அவர்கள் மதிப்புக்குரிய முன்னாள் வடக்குமான சார்ஸ் அவர்கள் முதலாவது லிஸ்டிலே இருக்கணும் வழக்கு போடுறேன் நாளைக்கு ரெண்டாவது எங்களுடைய முன்னாள் வடக்குமான சுகாதார ப்ரவின்ஷியல் டிரெக்டர் ஹெல்த் சர்வீசஸ் தமிழ் வந்து முன்னாள் வடக்குமான சுகாதாரம் அதே மறந்து சுகாதார அதிகாரி அதாவது ஓகே டேரக்டர் முன்னாள் எங்களுடைய சத்யமுர்த்தி ஐயா ரெண்டாவது மூன்றாவது வந்து எங்களுடைய முன்னாளும் பின்னாலும் இருந்திருக்கிற வடக்குமாக ஆர்டிஎச்எஸ் பிடிஎச்எஸ்தவர் எங்களுடைய கேதீஸ்வரன் ஐயா மூன்று பேரோட சூழ் ரெண்டாவது திவமேஷன் அடிக்கலாம் நீங்கள் மூன்று நாலாவது வந்து எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி மயூரதன் நாலாவது அவருக்கு எதிரான வழக்குகள் போடுறோம் என்றால் ஆதாரம் கேப்பியல் நீங்கள் தப்பண்டு ஆதாரத்தை கொண்டு வாடா ஆதாரத்தை கொண்டு வாடா எங்கடா அந்த கிளியர் ஃபைல் எங்கடா அந்த கிளியர் ஃபைல் அடே இந்த அப்படி கிளியர் கிளியர் ஃபைல் ஃபுல்லாக இருக்கு ஆதாரம் ஆதாரம் என்று ஏதோ கேட்டியல்றாப்பா என்ன நாங்கள் கதைக்களை கொஞ்சம் நோகும் அதால் நாங்கள் வடிவாக கதைக்குமாங்க ஆதாரம் கேட்டு நீங்கள் யாரோ ஆதாரம் இருந்தால் கொண்டு வாங்க ஆதாரம் இருந்தால் கொண்டு வாங்கு ஒரு கிளியர் ஃபைல் ஃபுல்லாக ஒரு சில ஆதாரங்களை கொடுத்துருக்குறேன் சாவச்சேரியில் நான் வழக்கு போடக்கூடா நான் அது ஆட்டம் வந்து ஆரம்பிக்க பார்ப்போம் சரிதானே ஒரு கிளியர் ஃபைல் ஃபுல்லாக இருக்குது ஸோ எங்களோட வடக்கு மாகாண முன்னாள் என்ன வேறு வாக்கு சார்ல்ஸ் அவா ரெண்டாவது வந்து சுகாதார முன்னாள் சுகாதார பணிப்பாளர் பணிப்பாளர் சாத்தியமூர்த்தி அவர்கள் மூன்றாவது கேதிசன் அவர்கள் மூன்றாவது அடுத்தது எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி மயூரதன் அவர்கள் நாலாவது அவர்கள் ஏற்கனவே எனக்கு எதிராக அவர் வழக்கொண்டு போட்டு ஆதாரம் கேட்டிருந்தவர் ஆதாரம் கேட்டீர்கள் ஐயா இந்தாங்கோ கிடக்குது கொல்லவெல்லையாக கிடக்கு இந்த கட்டில இருக்குது எங்கள்ட எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி வந்து அடிக்கடி ஃபைலோட போவர் போல போய் அடிக்கிற கணக்க ஃபைல் எல்லாம் போவார் நாளில ராமனா நினைச்சுனா அவன் கணக்க ஃபைலோட தான் தெரியும் நாலாவது ஜனகன் சிவலோயனாகவும் போட்டு வாங்கோ தேங்க்யூ சோ மச் உங்களை மாதிரி புழுக்கள் எல்லாம் அழிக்கிறத வழி இல்லை ரைட் அதுக்கப்புறம் ஷீ இஸ் கோன் இல்லை கிறிஸ்டன் நாங்கள் பி ரன் அவே டுடே டுமாரோ கோட் பேன் நாளைக்கு பிடிப்போம் நாளைக்குள்ளே பிடிப்போம் ஸோ அடுத்தது எங்களுடைய ம அது தவிர வந்து எங்களுடைய பரதத்துறை முன்னாள் வைத்திய அத்தியட்சவர் கோதாசன் இந்த அஞ்சு பேருக்கு மெதிராக நாளைக்கு நாங்கள் நாளைக்கு இரவு அல்லது நாளைக்கு பகல் அல்லது அவசரமாக வந்து நாங்கள் வேலையை செய்வோம் ரைட் வழக்கு போடையில் வழக்கு போடலீங்க இவர் ஏன் வழக்கு போடையில் அப்போ அவர் வழக்கு போடுற என்று சொன்னால் அவருக்கு வந்து ஒரு ஆதாரம் இல்லாம் ஆதாரம் வந்து கேட்டு திருப்பி காட்டுறோம் காட்டுறாப்புல சந்தோஷமாக இருக்கிறா அதுக்கு பார்த்துச்சு போகணும் அந்த லைவ் லைவாக மாதிரி படிவாப்பேர் இந்த அப்படி இந்த ஆதாரம் சரிதானே ஆதாரம் டிஃபெக்ஸ் பண்ணி அடிச்சு தந்திருக்கணும் அதுதான் தமிழன இடம் பிறவாரம் பிறந்த இடத்துல அப்புறம் அந்த மென்சர் அப்படி தான அடிச்சு தருவானுங்க நான் பரதூரில் நிற்கிறேன் வந்து ஊர் முழுக்க கதை போயிட்டுது பரதூரில் நிற்கிறேன் பார்ப்பேன் சந்தீபம் சுட்டாதான் உண்டு அதான் சாரில் துணிஞ்சவனுக்கு தூக்குமாளையும் பஞ்சமத்தி என்று சொல்லுவார்கள் சந்தீபம் நாங்கள் வேட்டை ஆரம்பம் இல்லை வேட்டைக்கு வெயிட் பண்ணி நான் நானூறு வெளில மட்டும் இப்போ போடுற வழக்குகளுக்கு வந்து மற்றதான் இன்னொரு ஆளும் மறந்துட்டேன் முக்கியமான ஒரு ஆள் எங்களுடைய விபி சமன் பாத்திரனை அவருக்கும் இங்கே ஒன்று கிடாக்கு ஆதாரம் உண்டு விபி சமன் பாத்திரனை அவருக்கும் இருக்குது ஸோ அவரோட சேர்ந்த எதிரிகளும் வருவார்கள் ஸோ நாளைக்கு வழக்கு போட்டு நான் தனித்தனி வழக்கு போட்டு எடுக்கிறோம் இவ்வளவு பேருக்கும் தனித்தனி வழக்கு போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு போட்டு ஆதாரங்களும் கொடுத்து ஆதாரங்களையும் கொடுக்காட்டும் இல்லாட்டிலும் அவை எடுக்காட்டிலும் இல்லை நாங்கள் பிரைவேட் பிளேன் போட்டு எடுக்கிறோம் அது முதலாவது சந்தோஷமான விஷயம் ரெண்டாவது சந்தோஷமான விஷயம் எங்களுடைய மூன்றாவது கண்டஸ்டன்ட் ஒரு முன்னாள் போராளியாக்கா இப்ப சொல்லுங்கோ அர்ஜுனாக்கு இன உணர்வு இருக்கோ இல்லாது உங்களுடைய மாவை சேனாத ராஜாவுக்கும் ஸ்ரீதரனுக்கும் யாராவது ஒரு ஆள் ஒரு போராளிய கூட்டிக் கொண்டு பாலிமன்ல விட்டுருக்கலாம் இந்த முறை அர்ச்சனா கொண்டு போகிறான் அந்த அக்காவோட தான் பார்லிமெண்ட் இருக்கிறேன் அதில் எந்த டவுட்டும் ஒருத்தருக்கும் இல்லை நான் நூற்றி இருபத்தேழாவது நாள் இப்போ இந்த நான் போகிறேன் என்று சொல்லி போஸ்டர் போட்ட உடனே சாஃபே டே நான் போறேன்னு சொல்லி போஸ்ட் உடனே போட்ட உடனே சில பேர் சந்தோஷப்படுவீனம் நான் போகிறேன் இல்லை என்ன மாதிரி ஒருத்தன் வராது என்று சொன்னது நூற்றி இருபத்தி நாலு ஏழு நாள் நான் பட்ட கஷ்டம் காருக்குள்ள தான் நூற்றி இருபத்தேழு நாள் இந்த கார்களை பார்க்குறேன் பார்க்கலாம் இந்த உடைமைகள் முழுக்க எல்லாமே அப்படியே தான் இருக்கு அதுதான் என்னுடைய இது வாழ்க்கை கஷ்டந்தான் ஆனால் செய்கிறமெண்ட் முடிவெடுத்தால் பிறகு ஒரு வழியே இல்லை அது இருந்து போடுறோம் வழக்கு சரியா இப்போ நீங்கள் ஜோசிப்பிங்களா என்ன இவர் டாக்டர்ஸ் மாதிரிக்கே வழக்கு போகிற திராணி இல்லாதவர் ரெண்டு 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 போடுறோம் வழக்கு என்ன அதுக்குரிய எவிடன்ஸ்கள் கலெக்ட் பண்ணி கொஞ்சம் போட கொஞ்சம் டிலே ஆகினது நாங்கள் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா லைவ் அடித்து போடுறாங்க இந்த வீடியோவை வீடியோ அடித்து போகிறாங்க யூடியூப்பில் பாய்க்கலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை ஐ ஹவ் நோ காப்பி ரைட் ப்ராப்ளம் இன் ஃபார் திஸ் வீடியோ யூ கேன் ஜோஸ் இட் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு விஷயம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிவிட்றேன் என்ன என்பிபியில் இருந்த உங்களோட கோழில்லையாம் என்பிபி உங்களை சேர்க்கலையாம்னு சொல்லி அப்போ எனக்கு விளங்கியல் உங்களோட அரசியல் உங்களுடைய அரசியல் எந்த அரசியல் விளங்கியிருந்தேன்னா நீங்கள் விழறாளுக்கு ஓட் போட்டிருப்பியல் அதே நேரம் என்ன விளங்குறேன்னா கொஞ்சம் கஷ்டம் ஒரு ஒன்றா கூட இருந்த ஒன்று ரெண்டு பேருக்கு தான் விளங்கும் நான் அனுபண்டைக்குள்ள எங்களுடைய தமிழ் சங்கூதினாக்கள் எல்லாருமே மு மெத்த படித்த அரசியல்வாதிகள் எல்லோரும் சொன்னது வந்து சஜித் சஜித் அண்டு ஸோ இப்போ விளங்கியிருக்கணும் உங்களுக்கு இவ்வன ஒருத்தன் கடைசி வரைக்கும் அப்பேன் ஃபர்ஸ்ட் பால் நோபோலாக போடுறியோ செகண்ட் பால் நோபோலாக போடுறியோ ஒரு ஜோக்கர் போடுறியோ அல்லது வந்து விளக்கையால் போட்டு மாறி விஷ்ணு விளக்கையால் போட்டுட்டு வந்து இடக்கையால் போடுறியோ முக்கியம் இல்லை ராசா நீ மச் வின் பண்ணுறியோ இல்லைன்றது தான் முக்கியம் வின் பண்ணினா பிறகு ஐயோ அவர் வந்து முதல் மூன்று நோபால் போட்டவர் இல்லை இடைக்கில் வந்து அவர் வந்து ஒரு வைட்டு ஒன்று என்று காத்து பிரியோசனை இல்லை மச் வின் பண்ணினது நான் மச் தோத்தது நீங்கள் இப்போ நீங்களாவே அடக்கி வாசிக்கிறது எனக்கும் சந்தோஷம் உங்களுக்கும் சந்தோஷம் என்னென்றால் நீங்கள் இந்த ஒரு இன உணர்வு இல்லாதால் ஆனால் என்பிபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டார் என்ற வெள்ளிற ஜனாதிபதிக்கு சப்போர்ட் பண்ணுறோம் இது உள்ளவன் அது இது இல்லை என்றால் கஷ்டம் தேடி பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டம் தானே ஓகே தேங்க்யூ ஸோ மச் இல்லாட்டியும் நாங்கள் கடையிலேயும் மண்டிகை தலைக்குள்ள வைக்கல அதுதானே ஸோ எனிவே தர்ஷ்னோட ப்ராப்ளம் பிள்ளையாக நடத்தப்பட்டிருக்காங்க மக்கள் எங்களுடைய மக்கள் வந்து வந்து பிள்ளையாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள் அதை அதனால் வந்து எங்களுடைய மக்கள் வந்து திசை திருப்பப்பட்டு எதுக்கு போடுறோன்னு தெரியாமல் அப்போ ஏதோ அவனுக்கு போடுவோம் டெலிஃபோனுக்கு போட்டு வருவோம் டயருக்கு போட்டாகலும் இருக்கணும் திசை காட்டி கொண்டு டயருக்கு போட்டால் எங்களுடைய சொந்தங்களும் இருக்கிறார்கள் ஸோ அந்த சமூகத்தில் இருக்கிற தான் நாங்கள் இப்போது அரசியல் படிப்பித்து ஒரு அடுத்த எதிர்கால எதிர்காலத்துக்கு வந்து அவர்களை கொண்டாடுறதா இருக்கிறோம் தேங்க்யூ ஸோ மச் நல்ல விஷயம் ஒன்று சொல்லியிருக்கிறேன் மற்றது இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொல்லணும்னுச்சு நான் என்னென்றால் இப்போ என்பிபி ஓட போய் சேருவீங்களா இல்லையாண்ட நாங்கள் பரிசீலித்து கொண்டிருக்கிறோம் அது சம்பந்தமாக கதைப்பம் ஓகே யூ ஸோ மச் கிருஷ்ணன் ரிப்ளைடு இங்கே கிருஷ்ணன் தேடி பிடிப்போம் உங்களை பிளாக் பண்ணுறதுக்கு என்ன அந்த ப்ரொஃபைல் ஃபேஸ்புக்கில் யாருமே ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணலாம் தான் நினைக்கிற சார் நாங்கள் பிளாக் பண்ணாலும் நீங்கள் திருப்பி ஓடி அறிவீங்களா அம்மா அண்ட் அப்பாண்ட பேரில் ஒரு இதை ஒன்று எடுத்துக்கொண்டு சார் நீங்கள் ஏகேரியோடு சேருவீங்களா பரிசீலித்து கொண்டிருக்கிறோம் நான் வந்து போய் ஒரு ஒரு போராளி அக்காவை நான் கொண்டே சேர்க்கணும்னு சொன்னால் ஏகேரி விரும்பி நேரம்னா ஏகேரியோடு சேருவோம் இல்லை அந்த அக்கா தான் முக்கியமானால் நாங்கள் தான் நீங்கள் சுயேட்சைகளுவாக வைப்போம் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படியானாக்கள் மற்றது என்னோட முக்கியமான விஷயம் பத்து பேர் யாழ்ப்பாணத்தில் போடுறோம் அதுல வந்து நீங்கள் எத்தனை பேர் விரும்பினாலும் எனக்கு வந்து போராட்டத்தில் அதை மாதிரி பன்னி தொகுதிக்கும் வந்து நீங்கள் இன்னொரு ஆக்களையும் தரலாம் இவன் ஒன்பது மிக்க ஒன்பது பேரும் பாதிக்கப்பட்ட ஆக்கள்டா கூட அதாவது போராள பாதிக்கப்பட்ட சகோதரங்க சோதரங்கள்னா கூட பரவாயில்லை ஆனால் அந்த முன்னாள் போராளி சொல்லி கொஞ்சம் பேர் ரணிலுக்கு வங்கி மணி மணி அடிச்சு நம்ம அவையில வேண்டாம் உண்மையாக பாதிக்கப்பட்ட அண்ணாமர் ரக்கமார் அவைக்கெல்லாம் வயசு இல்லை பாக்க அது அவை ஐம்பத்தி ரெண்டு வயசுன்றா கூட பரவாயில்லை தமிழனடா நான் ஆனால் துரோகம் செய்ய மாட்டேன் எனக்கு ஏமாற்றி பழக்கம் இல்லை இந்த வரைக்கும் நான் ஏமாத்தினு சொல்லி ஒரு வீடியோ நீங்கள் கண்டு போடல ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போடல இந்தி மாவோட கதைச்சதையும் டாக்டர்ஸுக்கு முதல் பேசி போட்டு முதல் வடிவாக காய்ச்சி போட்டு பிறகு கதைச்சதையும் அப்படி நீங்களே இவங்களை போட்டு சிரித்து கொள்ளுங்க அம்பு ஓகே ஓகே இவங்க எனக்கு இன்றைக்கும் சொல்லி அனுப்பினா அவங்க லைவில் கதை கேட்க சிரிக்காத லைவில் மெட்டாக்களை வந்து என்ன அதை பழகிட்டு நாங்கள் ஜதார்த்தவாதியா இருந்தும் பழகிட்டு ஸோ நான் நினைக்கிறேன் நீங்கள் நான் சொன்ன விஷயம் சந்தோஷப்படுவீங்க நினைக்கிறேன் என்ன ஒரு ஓகே ராகிஸ் முகமட் இப்படியான ஆக்கள் தான் எங்களுக்கு வேணும் இந்த ஒரு பிளாக் ஒன்று ரைட் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் ஒரு இப்படியான ஆக்களின்னு ஒரு ஆக்கள் வந்தால் கூட பத்து பேர்ல ஒன்பது பேர் வந்தா கூட மயூரன் விட்டால் நாங்கள் விட்டு இன்னும் எட்டு பேர் வந்தால் கூட பரவாயில்ல ஆனால் நான் தமிழன் நான் வாழ்க்கையில் என் என்னுடைய எனக்காக போராடிய சகோதரங்கள் எல்லாத்தையும் வெகுமாத்தி பிரபாகரண்ட பேர் நாங்கள் பிரபாகரின் பிள்ளைகள்லாம் காத்தி ஓட் கேட்க மாட்டேன் வெரி சாரி ஆனால் சீவன் அதை மனசில் இருக்கடா அதை நீங்கள் ஒருத்தருமே தோண்டி பார்க்க தேவையில்லை இந்தியமாக இதுக்கு சம்மதிப்பாவா ஏகேடி வாரத்துக்கு இந்திமாவே இல்லையா அவடா ஏகேடி இந்த நொதான் ப்ராவின்ஸில் இப்போ நின்று எனக்கு விளங்கல ஓகே எனிவே பட் நாங்கள் இந்த முறை வந்து என்பிபியோட நொதான் சாரி இவங்கண்ட அனுரண்ட கட்சியோட வந்து ஒரு ஒரு சமாதான போக்கை தான் கடைப்பிடிப்போம் எங்களுக்கு அவையோட பிடிக்க வேண்டிய தேவை ஒன்றுமே இல்லை தம்பி கோவிலனுடைய உண்டை கூட காய்ச்சினான் அவன் தான் வந்து கதைக்கிறான்னு சொன்னேர நாங்கள் அவரோட சமாதானம் போ மேபி ஒரு மாடையில் இருந்து நாங்கள் வாக்கு இது வாக்கு கேட்குற நம்ம கூட வரலாம் ஆனால் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட தனித்துவத்தை இழக்க மாட்டோம் மற்றது கூட கட்சியின் குறிக்கோள் என்னவாக இருக்கணும் என்ன பொறுத்த வரைக்கும் அச்சுணாண்ட குறிக்கோள் வந்து வடக்கு கிழக்கு எங்கெங்கே நாங்கள் போகிறோமோ எங்கெங்கே வாக்கு கேட்குறோமோ அங்கே ஊழல் இல்லாத மருத்துவ சேவை ஊழல் இல்லாத முழு சேவையும் இருக்கும் அரசாங்க சேவையும் இருக்கும் மருத்துவ சேவையை நான் பாதுகாத்துக் கொள்வேன் எங்கட கட்சியில் இருக்கிறார்கள் வந்து மற்ற சேவைகளுக்கு பொறுப்பாக ஊழல் இல்லாத அரசாங்கம் நோ கொரப்ஷன் அந்த இப்போ இதுக்கு எடுக்கிறது பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு இருபதாயிரம் ரூபா கொடுக்கறது பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு ஆயிரத்தஞ்சூரூபா கொடுக்கறது சைக்கிள் பாக்கு சைக்கிள் பார்க்கில் சும்மா போய் அஞ்சூரூவா ஆயிரம் ரூபா விடுறது இந்த கப்பம் விடுறது இந்த ட்ரக் விற்கிறது ட்ரக் வேண்டது அதுக்கெல்லாம் பயங்கர எதிராக இருப்பேன் முக்கியமான இது வந்து வடக்கு கிழக்கு வந்து ஊழல் இல்லாத மருத்துவ சமுதாயம் ஒன்றை அது மருத்துவ சமூகம் ஒன்றை கட்டியெழுப்புறது என்னுடைய ஆசை அதுதான் என்னுடைய கட்சியினுடைய முக்கியமான குறிக்கோளில் உண்டாயிருக்கும் இருக்கும் மிச்சத்தை பற்றி கதைச்சு கொண்டு நாங்கள் அதை விட உங்களை சொல்லி எங்களோட போராளிகளை வந்து வாழ்க்கையில் நான் கைவிட மாட்டேன்னு சொல்லி ஸோ அதையும் நான் பார்ப்பேன் சில பேர் வந்து என்னது என்ன சொன்னா என்னன்னு சொன்ன வாழ்க்கையில் திருத்தி இல்லாத எனிவே பாப்பன் நாங்கள் ஜோதி கொண்டிருக்கிறோம் தேங்க்யூ ஸோ மச் நல்ல லைவ் ஒன்று உங்களுக்கு தந்திருக்கேன்னு நினைக்கிறேன் முக்கியமான விஷயம் மட்டும் தந்திருக்கேன் நினைக்கிறேன் நீங்கள் அதை வெட்டி வடிவான விஷயங்களை மட்டும் போட்டால் சந்தோஷம் இல்லை இப்படி ஃபுல்லாக போகிறாலும் ஓகே முக்கியமான செய்தி என்னுடைய காட்சியில் மூன்றாவதாக இணைக்கப்பட்டிருக்கிற வந்து எங்களுடைய மாற்றுத்திறனாளி என்னமே எனக்கு சொல்ல விரும்புகிறேன் டிஃபரெண்ட்லி ஏபிள் ஃபோம எல்டிடி கண்டெஸ்டன்ட் எங்களுடைய அக்கா ஒரு ஆள் என்னோட இந்த அக்கா ஒரு ஆள் ஸோ நான் நினைக்கிறேன் நான் பாலிமன்றம் போய் பாலிமெண்ட் போயிக்கல பாராளுமன்றம் போயிக்கல அக்கா இல்லாமல் போக மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் நான் தார ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து மனநிறைந்த ஒரு கண்டெஸ்டனாக தான் இருப்பினம் கல்லர் காடியர் இந்த ஒதுக்கில் போய் பார் பார் பா பார் விற்கிறார்கள் பெட்டி மாத்திரார்கள் எல்லாம் கொண்டு போக மாட்டேன் அந்த அக்கா சொன்ன விஷயம் எனக்கு தம்பி நான் இல்லாட்டிலும் பரவாயில்ல எங்களை மாதிரி ஆன குரல் பாராளுமன்றத்தில் ஒழிக்க வேணும் அப்போ நாங்கள் எங்களை மாதிரி ஆக்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று தாராசானு நான் சொன்னா அக்கா எங்களை மாதிரி இல்லை நான் உங்களே எடுக்கிறேன் நீங்களே வாங்குவோம் நாங்கள் போவோம் என்று சொல்லி சொன்னான் அது சந்தோஷமாக இருக்கிறேன் உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அடுத்த லைவில் மீட் பண்ணும் வரைக்கும் டாக்டர் ராமநாதன் வச்சுன்னா முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க இல்லாட்டி நான் என்னுடைய மெயின் ப்ரொஃபைலுக்கு இதை டேக் பண்ணி ஷேர் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் வச்சுனா